அண்ணன் அண்ணிக்கு கண்தானம் செய்தோம். அதை பற்றி நான் உண்மையான பதிவு செய்திருக்கிறேன், படித்து பாருங்கள். முக்கியமாக உத்ராட்சம் அனைவரும் அணியலாம். வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் உத்ராட்சத்தை கட்டுங்க, நல்லா படிப்பாங்க. அதை விட முக்கியமானது, யாராவது இறந்து விட்டால் அவரது கண்களை தானமாக கொடுங்க. நாலுக்கு பேருக்கு பார்வை கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா இந்த நோட்டீஸில் என்னுடைய நம்பர் இருக்குது, எனக்கு ஃபோன் செய்யுங்க. எல்லாரும் உத்ராட்சத்தை வாங்கிக்கிங்க, வீட்டுக்கு எடுத்து போங்க, பூஜை அறையில் வைங்க. கருப்பு கயிறில் கட்டாதீங்க, சிவப்பு கயிறில் உத்ராட்சத்தை அணியுங்க. யாராவது உத்ராட்சம் அணிய வேணான்னு சொன்னாங்கன்னா அதை பற்றிலாம் நீங்கள் கேட்காதீங்க, கவலைப்படாதீங்க. உத்ராட்சம் அணிந்தாலே உங்களுக்கு சிவன் அருள் முழுமையாக கிடைக்கும். இதுதான் உண்மை. நான்லாம் உத்ராட்சம் கட்டிக்கின்னு நல்லபடியாக வாழ்ந்துன்னுக்கிறேன். என்னுடைய குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கிறோம். எனது அனுபவத்தை சொல்கிறேன், எல்லாரும் கேளுங்க. முடிஞ்ச வரைக்கும் உத்ராட்சத்தை குழந்தைகளுக்கு கட்டுங்க. இன்னும் உத்ராட்சம் வேணும்னா கூட எனக்கு சொல்லுங்கள், நான் தரேன். நிறைய உத்ராட்சம் இருக்குது. அதோடு கண்தான நோட்டீஸை நல்லா படித்து பாருங்கள். யாராவது இறந்துட்டாங்கன்னா கண்தானம் செய்யுங்க. அதில் பின்பக்கத்தில் சிவபுராணம் இருக்குது. தினமும் சிவபுராணத்தை படிச்சிங்கனாவே உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்துணை கஷ்டங்கள் எல்லாம் போய் நல்லது நடக்கும். இது உண்மையான தகவல், அனைவரும் தெரிஞ்சுங்க. உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் நினைவு செய்கிறேன். சரிங்களா? நன்றி நன்றி நன்றி.